ஆ வணக்கம்மா.
நீங்க உண்ணாவிரதம்லாம் இருந்தீங்களே, இப்ப பல கோடி வாக்காளர்களை பட்டியல இருந்து தூக்கிட்டாங்க. இதை பத்தி நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
ஓட்டுங்கிறது ஒன்றிய அரசு மக்களுக்கு போடுற பிச்சை இல்லை. இந்த ஒரு கேவலமான ஒரு பாசிச ஆட்சி நடத்திக்கிட்டு, ஒரு எட்டாம் வகுப்பு கூட சரியாக படிக்காமல் ஒரு படிக்காத தற்குறிகள் அங்கே உட்காந்துக்கிட்டு, காய்ச்சல்னாக்க மாட்டு மூத்திரத்தை குடி, உடம்பு சரியில்லைனாக்க மாட்டு சாணியை கரைச்சி குடி, கோபர் சாப்பிடு, இப்படி சொல்லிட்டு இன்னும் வட இந்தியாவில் எல்லாம் முட்டாள்களாக வச்சுருக்கிற இந்த அரசாங்கம், ஒன்றிய அரசாங்கம், அது தேர்தல் ஆணையத்தை அவங்க கைக்குள்ளே வச்சுக்கிட்டு பண்ணுற பயங்கரமான ஒரு கேடுகட்ட செயல் தான் இந்த இவிஎம்மை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுறது பதினோரு பன்னெண்டு வருஷமாக. அவங்க மக்களோட பங்களிப்பெல்லாம் அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க ஏதோ மக்களுக்கு பிச்சை போடுறதெல்லாம் ஓட்டு. இவங்களோட உயிர் நாடி, இவங்களோட உயிர் மூச்சு, இவங்க வாழ்வாதாரம். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள் போராடி சுதந்திர போராட்டத்தில் உயிரை கொடுத்து பெற்றது தான் இந்த வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை நீங்கள் கேட்ட மாதிரி அனாயசமாக தூக்கி போட்டு டிவியில் பார்த்தா ஏதோ அந்த சாவு செய்தி வர்ற மாதிரி இங்கே முப்பது லட்சம் இப்போ சென்னையில் மூணில் ஒரு பங்கு ஓட்டை தூக்கிட்டான். என்ன இத்தனை பேர் செத்து போயிட்டானுங்களா? சுனாமியில் செத்தானா? எது புயலில் செத்தானா? எதில் செத்தான்? பிளாக் நோய் வந்து செத்தானா? முகவரி இல்லாதவங்க அப்படின்னா எப்படி இருக்க முடியும்? முகவரி இல்லாமல் அதான் அதான் நடக்கும். அவன் வீட்டுக்குள்ளேயே இருபத்தி நாலு மணி நேரம் உட்காந்து குண்டு சட்டியில் குதிரை ஓட்டிகிட்டு இருக்க முடியாது. இவங்க மாதிரி அவன் பொழப்பை தேடி வெளியில் போயிருப்பான். இவங்க திடீர்னு இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை கொடுத்து இதில் மிகப்பெரிய சதி இருக்குது. இது தமிழ்நாடு அரசு ஆய்வுக்கு உட்படுத்தணும், இதை அனுமதிக்கக்கூடாதுங்கிறதான் என்னோட பதில். இதெல்லாம் சும்மா விட முடியாது. இது ஒரு there's a limit for everything.
உங்கள் ராவன் டிவி முழு வீடியோவை பாருங்கள். லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.